அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் எட்டாவது பாடம். நேற்று ஆறாவது பாடமும் ஏழாவது பாடமும் நம்ம பார்த்து முடித்தோம். அதில் ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்துக்களை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். அதுபோல் ஐன, கைஃப, இதுக்கு எப்படி அர்த்தம் கொடுக்கணும் அப்படின்றதை நம்ம சென்ற பாடங்களில் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த எட்டாவது பாடத்தில் இந்த பாடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, வாக்கியம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அல்ஹம்து சாபித்துன் லில்லாஹி, அல் குர்ஆனு ஹிதாயத்துலில் இன்சானி, இப்படி வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்கல்ல. இந்த வாக்கியங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா, மூணு வேர்ட்ஸை கொண்டு, அதாவது மூணு வார்த்தைகளை கொண்டு வாக்கியங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பாருங்கள், கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள், எல்லா வாக்கியமுமே மூணு வார்த்தைகளை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும். அதில் முதல் வார்த்தை மாரிஃபாவாக இருக்கும், அலிஃப்லாம் உள்ளதாக இருக்கும். பாருங்கள், அல்ஹம்து, அல் குர்ஆனு, அல் அமலு, அல் உஸ்தாது, அல் வலது, அல் கலமு, அல் கிதாபு, அல் அலமு, அத் தர்சு, அல் இல்மு, அல் தர்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாமே வந்து மாரிஃபாவாக இருக்கும் ஃபஸ்ட்டு வார்த்தைகள். இரண்டாவது வார்த்தைகள் நக்கீராவாக இருக்கும், அலிஃப்லாம் இருக்காது, ஆனால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு தன்மீன் இருக்கும். சாபித்துன், ஹிதாயத்துன், லரூரியுன், அடுத்து ஜாலிசுன், வாக்கிஃபுன், லாசிமுன், லாசிமுன், நியாமத்துன், சஹலுன், இது எல்லாமே நக்கீராவான பெயர் சொல். ஃபஸ்ட்டு வார்த்தை மாரிஃபாவாக இருக்கும், ரெண்டாவது வார்த்தை நக்கீராவாக கொடுத்துருக்காங்க. மூணாவது வார்த்தை ஹுரூஃபுல் ஜர்ரா இருக்கும், ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய இஸ்மாக இருக்கும், ஜார் மஜ்ரூராக இருக்கும். பாருங்க, லில்லாஹி, லில் இன்சானி, லில் ஆலமி, அலல் குர்சி, அலல் அர்லி, லில் கிதாபதி, லில் கிராஅதி, லில் இன்சானி, லில் வலதி, எல்லாமே ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்துக்கள் அந்த இஸ்முக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க. இப்படி இந்த வாக்கியங்கள் மாரிஃபா, நக்கீரா, ஹுரூஃபுல் ஜர், இப்படி மூன்று வார்த்தைகளை கொண்டு வாக்கியங்கள் என்ன செஞ்சுருக்காங்க, அழகான முறையில் அமைச்சு நமக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. சரி, இன்ஷால்லா இப்போ அர்த்தங்களை பார்ப்போமா? கவனிங்க. அல்ஹம்து, ஹம்துனா புகழ்னு அர்த்தம். அல் ஹம்து புகழ் அனைத்தும், சாபித்துன் இருக்கிறது, லில்லாஹி அல்லாஹுக்கு இருக்கிறது. லில்லாஹினா அந்த லீன்றது இக்குன்ற அர்த்தம். அந்த லீ வந்ததுனால கடைசிக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜரு செஞ்சுருக்கோம். லில்லாஹி அல்லாஹுக்கு. அல் குர்ஆனு அந்த குர்ஆன் ஆகிறது ஹிதாயத்துன் நேர் வழிகாட்டியாகும். லில் இன்சானி மனிதனுக்கு. லீன்றது ஹுரூஃபுல் ஜர், அதனால் அந்த இஸ்முக்கு கடைசியில் ஜரு செஞ்சுருக்கோம். லில் இன்சானி மனிதனுக்கு நேர் வழிகாட்டியாகும். அல் அமலு அமல் என்பது, அதாவது நல்லமல்கள் என்பது லரூரியுன் அவசியமாகும். லில் ஆலிமி, ஆலிம்னா அறிஞர்னு அர்த்தம், கற்றறிந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஆலிம் சொல்லுவோம்ல, ஆலிம் சனது வாங்கிட்டாங்க, பெரிய ஆலிம் பாயோருன்னு சொல்கிறோமா இல்லையா? 7 வருஷம் ஓதுனவங்கள தான் நம்ம ஆலிம் சொல்லுவோம். அப்போ ஆலிம் அறிஞர், கல்வியாளர், மார்க்கத்தை கற்ற அந்த ஆலிமுக்கு அவசியமாகும். எது அவசியம்? அமல். அமல் செய்வது அவசியமாகும். அந்த கற்ற கல்வியின்படி அமல் செய்வது அவசியமாகும். அல் அமலு அமல் செய்வது, அதாவது நல்லமல்கள் செய்வது லரூரியு அவசியமாகும். லில் ஆலிமி ஆலிமுக்கு அவசியமாகும். அல் உஸ்தாது உஸ்தாதாகிறவர் ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறார். அலல் குர்சியி நாற்காலியின் மீது, அலான மீது, குர்சின நாற்காலி, நாற்காலியின் மீது அமர்ந்திருக்கிறார். அலான்றது ஹுரூஃபுல் ஜர், அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு கசர் செய்ய ஜர் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, அல் வலது அந்த குழந்தை வாக்கிஃபுன் நின்று கொண்டிருக்கிறது. அலல் அரளி பூமியின் மீது நின்று கொண்டு இருக்கிறது. அலான்றது ஹுரூஃபுல் ஜர், அருள்ன்றது அதனுடைய கடைசி எழுத்துக்கு அந்த இஸ்முக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜர் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, இன்னும் நீங்கள் நல்லா விளங்கிக்கணும். இப்போ ஜர் செய்யக்கூடிய எழுத்துக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்கன்னா ஜாருன்னு சொல்லுவாங்க. ஜார்னா ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த அந்த எழுத்து ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் வருதுல்ல, அந்த எழுத்து எதுக்கு ஜர்ரு செய்யுதோ அந்த இஸ்முக்கு வந்து மஜ்ரூன்னு சொல்லுவாங்க. ஜர்ரு செய்யப்பட்ட பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ அலான்றது ஜாரு, ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து. இந்த அலா எதுக்கு ஜர்ரு செஞ்சிருக்கு? அருளுன்ற இஸ்முக்கு தானே ஜர்ரு செஞ்சிருக்கு. அப்போ அருள் என்பது மஜ்ரூர்னு சொல்லுவாங்க, ஜர்ரு செய்யப்பட்ட பெயர் சொல்னு சொல்லுவாங்க. அப்போ அலான்றது ஜாரு, அருள்ன்றது என்னது? மஜ்ரூரு. அலான்றது ஜாரு, குர்சின்றது என்னது? மஜ்ரூரு. ஜார் மஜ்ரூர்னு சொல்லுவாங்க அரபியில். சரி கவனிங்க, அடுத்து வாங்க. அல் கலமு பேனாவாகிறது லாசிமுன் அவசியமாகும், லில் கிதாபத்தி எழுதுவதற்கு அவசியமாகும். லீனைக்கு கிதாபத்தினை எழுதுவதற்கு, எழுதுவதற்கு அவசியமாகும். வல் கிதாபு மேலும் கிதாபாகிறது லாசிமுன் அவசியமாகும். இந்த வாவுன்னு இருக்குல்ல, வாவ், வாவுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்னா வாவ் அப்படின்னா மேலும்ன்ற அர்த்தம் கொடுக்கணும். வாவ் அப்படின்னா மேலும் அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும். வல் கிதாபத்தி மேலும் கிதாபாகிறது, வல் கிதாபி மேலும் கிதாபா, வல் கிதாபு மேலும் கிதாபாகிறது லாசிமுன் அவசியமாகும், லில் கிராஅத்தி படிப்பதற்கு அவசியமாகும். லீனாய்க்கு கிராஅத்தின படிப்பதற்கு, படிப்பதற்கு அவசியமாகும். அல் இல்மு இல்மு ஆகிறது நியாமத்துன் அருட்கொடையாகும், லில் இன்சானி மனிதனுக்கு அருட்கொடையாகும். அப்போ இல்முன்றது என்னது? ஒரு அருட்கொடை. அல் இல்மு இல்மாகிறது நியாமத்துன், நியாமத்துன் அருட்கொடை, இன்சாலில் இன்சானி மனிதனுக்கு அருட்கொடையாகும். அத்தர்சு பாடம் என்பது சஹலுன், சஹலுன்னா இலகுவானதுன்னு அர்த்தம். ஈஸின்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், ஈஸியாக இருக்குப்பான்னு சொல்லுவோம்ல, அதுக்கு அரபியில் வந்து சஹலுன், சஹலுன்னா ஈஸியானது, இலகுவானது. லில் வலதி குழந்தைக்கு இலகுவானது. லீனைக்கு வலதுனா குழந்தை, குழந்தைக்கு பாடம் என்பது இலகுவானது அப்படின்ற வாக்கியத்தோட இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. அப்போது இந்த பாடத்தில் வந்து வாக்கியங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு? மாரிஃபா, நக்கீரா, ஜார் மஜ்ரூர். ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து வருது, அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மும் என்ன செய்யுது? மூணாவது வேடாக வார்த்தையாக கொடுக்குறாங்க. சரிங்களா? ஹுருஃபுல் ஜர்ராக கொடுக்குறாங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம 8வது பாடம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ 9வது பாடத்துக்குள்ளே நம்ம இன்ஷா அல்லாஹ் போகலாம்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபில் 9வது பாடத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், இப்போ அரபியில் நம்ம அன அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். அன அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம புழக்கத்தில் சொல்லுவோம்ல, நான் போனேன், நான் வந்தேன், நான் சாப்பிட்டேன். அந்த நான்ன்றதுக்கு அரபியில் அனன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீ சாப்பிட்டியா, நீ வந்தியா, நீ போனியா, நீ நீன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு அந்தேன்னு சொல்லுவாங்க. அந்தனா நீன்னு அர்த்தம். அவன் சாப்பிட்டானா, அவன் வந்தானா, அவன் எங்கே போகிறான், அவன் அவன் யூஸ் பண்ணுறோம்ல, இதுக்கு அரபியில் வந்து ஹுவன்னு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? அனன்னா நான், அந்தனா நீ, ஹுவன்னா அவன் அப்படின்ற மீனிங் கொடுக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு சில உதாரணங்கள் பார்ப்போம்.
அன, அனனா என்னது? நான், வலதுன் குழந்தை. அப்போ நான் குழந்தை. அந்த நீ, வலதுன் குழந்தை. அப்போ நீ குழந்தை. ஹுவ, ஹுவனா என்னது? அவன். அவன் வலதுன் குழந்தை. அவன் குழந்தை. அவ்வளோதான் முடிஞ்சு. இப்படி தான் நம்ம அர்த்தம் என்ன செய்யணும், கொடுக்கணும். அரபி புழக்கத்தில் இப்படி தான் நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ இன்ஷால்லா பாடத்துக்குள்ளே போவோம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஒன்பதாவது பாடம் பாருங்க. அன, அனனா என்னது? நான். நான், வலதுன் குழந்தை. அப்போ நான் குழந்தை. அடுத்து அந்த, அந்தனா நம்ம என்ன படித்தோம்? நீ. நீ வலதுன் குழந்தை. அடுத்து பாருங்க, அன, அனனா நான், கசீருன் குட்டையானவன். கசீருன்னா குட்டையானவன் அப்படின்னு அர்த்தம். அந்த நீ, தவீலுன், தவீலுன்னா நெட்டையானவன். நீ குட்டையா இருக்கிற, நான் குட்டையா இருக்கிறேன், நீ நெட்டையா இருக்கிற அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் நான் கசீருன் குட்டையானவன், அந்த நீ தவீலுன் நெட்டையானவன், உயரமானவன் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அன நான், சமீனுன், சமீனுன் அப்படின்னா பருத்தவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது குண்டா இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க, நான் குண்டா இருக்கிறேன், நான் நல்லா வெயிட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் ஆனால் நான் சமீனுன், சமீனுன்னா பருத்தவன், குண்டானவன் அப்படின்னு அர்த்தம். அந்த நீ ஹசீலுன், ஹசீலுன் அப்படின்னா ஒல்லியானவன், நீ ஒல்லியானவன் அர்த்தம். ஒல்லியாக இருக்கிறான், மெலிஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த நீ ஹசீலுன் ஒல்லியானவன். ஆனால் நான் சமீனுன் பருத்தவன், அந்த நீ ஹசீலுன் ஒல்லியானவன். ஆன நான் ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறேன். ஜாலிசுன்னா அமர்ந்திருக்கிறேன். அலா, அலான மீது, அலல் குருசியி நாற்காலியின் மீது அமர்ந்திருக்கிறேன். ஏன் அலா குருசியி அப்படின்னு நம்ம சொன்னோம்? ஏன் அந்த இஸ்மு கடைசியில் ஜர்ரு செஞ்சோம்? ஏன்னா ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து இந்த இஸ்முக்கு முன்னாடி வந்திருக்கு. அலான்றது ஜாரு தானே, ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து தானே. அப்போ மஜ்ரூர் என்னது? ஜர்ரு செய்யப்படக்கூடிய இஸ்மு எது? குருசி தானே. அதான் அலல் குருசி, நாற்காலியின் மீது நான் அமர்ந்திருக்கிறேன். வ மேலும், ஹுவ, ஹுவன்னா என்னது? அவன் அப்படின்னு அர்த்தம். ஹுவ அவன், வாக்கிஃபுன் நின்று கொண்டிருக்கிறான். அலா, அலான மீது, அலல் அர்லி, அர்லின்னா பூமி, பூமியின் மீது அவன் நின்று கொண்டிருக்கிறான். இப்போ அலான்றது ஜாரு, அர்லன்றது என்னது? மஜ்ரூரு, ஜரு செய்யப்பட்ட இஸ்மு.
அடுத்து பாருங்க, அன நான், மஷ்கூலுன், மஷ்கூலுன்னா ஈடுபடுகிறேன், ஈடுபடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். மஷ்கூலுன் அப்படின்னா ஈடுபடுகிறேன், நான் ஈடுபடுகிறேன். பில் கிராஅத்தி, கிராஅத்துனா படிப்பதை கொண்டு, படிப்பதை கொண்டு நான் ஈடுபடுகிறேன், அதாவது நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதில் ஈடுபாடாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நான் மஷ்கூலுன் ஈடுபடுகிறேன், பில் கிராஅத்தி படிப்பில், அதாவது படிப்பதை கொண்டு நான் ஈடுபடுகிறேன். வ மேலும் ஹுவ அவன், மஷ்கூலுன் ஈடுபடுகிறான், ஈடுபடுகிறான். பில் லாயிபி, பில் லாயிபினா விளையாட்டை கொண்டு, லாயிபினா விளையாட்டுன்னு அர்த்தம், விளையாட்டை கொண்டு அவன் ஈடுபடுகிறான். இப்போ இந்த இடத்துல கவனிங்க, ஹுரூஃபுல் ஜர் நிறைய இருக்குன்னு சொன்னா இல்லையா, அதில் ஒன்று என்னது, ஒரு இஸ்மோடு சேர்ந்து பி வந்தா, ஒரு இஸ்மோடு சேர்ந்து பி வந்தால் அந்த பீன்றதுக்கு கொண்டுன்ற அர்த்தம் கொடுக்கணும். இதை கொண்டு, அதை கொண்டு, அவனை கொண்டு, இவனை கொண்டு, அந்த கொண்டுன்னு சொல்கிறோமா இல்லையா, இந்த பிக்கு வந்து கொண்டு அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும். பாருங்க, பில் கிராஅத்தி படிப்பை கொண்டு, இந்த பி வந்ததுனால கடைசி அந்த இஸ்முக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜரு செய்யப்பட்டிருக்கா, கிராஅத்தின் இருக்கா, ஜரு செஞ்சுருக்காங்க இல்லையா. அப்போ பீன்றது ஜாரு, கிராஅத்தின்றது என்னது மஜ்ரூரு. அடுத்து பில் லாயிபி, பி வந்ததுனால அது ஜாரு, ஜரு செய்யக்கூடிய எழுத்து வந்ததுனால அடுத்து வரக்கூடிய இஸ்மு லாயிபி கடைசியில் ஜரு செய்யப்பட்டிருக்கா, கசர் செஞ்சுருக்காங்களா. அப்போ பில் லாயிபி விளையாட்டை கொண்டு. அப்போ பீன்றதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும், கொண்டுன்ற அர்த்தம் கொடுக்கணும். அதே நேரத்தில் பியும் ஹுரூஃபு ஜர்ல ஜரு செய்யக்கூடிய எழுத்துல கட்டுப்பட்ட ஒன்று தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, அன முஸ்லிமுன், அன நான், முஸ்லிமுன் முஸ்லிமாவேன். வ மேலும் ஹுவ, ஹுவன்னா அவன், ஐலன், ஐலன்னா அவனும், புரியுதா, நானும் அவனும் இதுவும், அந்த அவனும் அப்படி சொல்கிறோமா இல்லையா தமிழில், அவனும் கூட இவனும் கூட, அதுக்கு பயன்படுத்துறது தான் ஐலன்னு சொல்லுவான். வ மேலும் ஹுவ அவன், ஐலன் அவனும், புரியுதா, நானும் முஸ்லீம் அவனும் முஸ்லீம் அப்படின்னு சொல்கிறான். வ மேலும் ஹுவ அவன், ஐலன் அவனும், முஸ்லிமுன் முஸ்லீம் தான். ஆனால் நான் ஃபில் கிராஅத்தி வெல் படிப்பிலே இருக்கிறேன், நான் படித்து கொண்டு இருக்கிறேன், படிப்பிலே இருக்கிறேன். ஆனால் நான் ஃபி லே கிராஅத்தி படிப்பதிலே இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இருக்கிறேன்ற அர்த்தம் அங்கே இல்லை, நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம என்ன செய்யணும், இடத்துக்கு தோதுவாக சேர்த்து நம்ம சொல்லணும். ஆனால் நான் ஃபில் கிராஅத்தி படிப்பதிலே இருக்கிறேன். வ மேலும் ஹுவ அவன், ஃபில் லாயிபி விளையாடுவதிலே இருக்கிறான், அவன் விளையாடுவதிலே இருக்கிறான். ஃபீனா லே, லாயிபினா விளையாடுவது, விளையாட்டிலே அல்லது விளையாடுவதிலே இருக்கிறான். ஹாதா இது, ஜையிதுன், ஜெய்துன்னா என்னது? ஹாதா. ஹாதான்னா இந்த இடத்துல வந்து இதுன்ற அர்த்தம் கொடுக்கக்கூடாது. ஹாதான்னா இவன். ஏன்னா மேலே அதை பற்றின பேசுகிறோம், நான் அவன் தானே பேசுகிறோம். அப்போ ஹாதா இவன், ஜெய்யுது, ஜெய்யுதுன்னா நன்றானவன், நன்றாக உள்ளவன். ஃபில் கிராஅத்தி படிப்பிலே நன்றாக உள்ளவன், நல்ல படிப்பான் அப்படின்றாங்க. ஹாதா இவன், ஜெய்யுதுன் நன்றாக இருப்பவன் அல்லது நன்றானவன், ஃபில் கிராஅத்தி படிப்பதிலே, தாலிக்க மேலும் அவன் அல்லது அவர் எதுனாலும் எடுத்து கொடுக்கலாம். இப்போ தாலிக்க மேலும் அவன், ஜெய்யுதுன் நன்றானவன், ஃபில் லைபி விளையாட்டிலே நன்றானவன். அதாவது இவன் படிக்கிறதுல கில்லாடி, நல்லா படிக்கிறான், அவன் விளையாடுறதுல கில்லாடி, நல்லா விளையாடுறான் அப்படின்னு சொல்ல வரான். புரிஞ்சா? அப்போ இன்ஷா அல்லாஹ் நமக்கு 9வது பாடம் நிறைவாயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இப்போ 10வது பாடத்தை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மின்ஹாஜுல் அரபியா என்ற கிதாபில் 10வது பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் வ. வ அப்படின்னா மேலும் என்று அர்த்தம் கொடுக்கணும். ஹுவ அப்படின்னா நம்ம சென்ற பாடங்களில் அவன் அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும்னு நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் ஹுவ அப்படின்னா அவன் சொல்லலாம், அதுவாகிறது அப்படின்னு சொல்லலாம், அல்லது அவராகிறவர் அப்படின்னு இடத்துக்கு தகுந்த நம்ம மாற்றி அர்த்தம் வைக்கணும். இப்போ அந்த இடத்துல ஹுவ அப்படின்னா அதுவாகிறது, அதுவாகிறது அழகானது, அதுவாகிறது இப்படி இருக்கிறது, அதுவாகிறது இவ்வாறு இருந்தது, அவராகிறவர். எப்படி இந்த ஹுவக்கு அவராகிறவர் அர்த்தம் வைக்கலாம், அவன் அர்த்தம் வைக்கலாம், அதுபோல் அதுவாகிறது அப்படின்னு அர்த்தம் என்ன செய்யலாம், வைக்கலாம். அப்போ இந்த ஹுவன்னா அவராகிறது அப்படின்னு அர்த்தம் இந்த பாடத்தை நம்ம வைக்க போகிறோம். அடுத்து வாவ் வாவ் வாவுக்கு மேலே ஜபர் வந்து வ அப்படின்னு வந்திருந்தேன்னா அதுக்கு மேலும் அப்படின்னு அர்த்தம் நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும்.
அது மாதிரி பாருங்கள். அடுத்து ஹாதா பைத்துன், ஹாதானா இது, பைத்துனா வீடு, இது வீடு. அடுத்து பாருங்க ஹாதல், அந்த பைத்துன்றது மாரிஃபாவாக வருது. அந்த பைத்துன்ற இஸ்ம பெயர் சொல் வந்து முன்னாடி அலிஃப்லாமோட மாரிஃபாவாக வரும்போது இப்போ ஹாதா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஹாதல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லாமோட சேர்த்துருவோம். ஹாதல் பைத்து, ஹாதா பைத்துனா இது வீடு, ஹாதல் பைத்துன்னு சொல்லும் போது இந்த வீடுன்னு சொல்லணும். அர்த்தத்தை மாற்றணும். புரியுதா உங்களுக்கு? அதாவது குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி, குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், வீடுனா நார்மலாக வீடு, அது எந்த வீடு எதுன்னு தெரியாது. இப்போ இந்த வீடுன்னு சொல்லும்போது குறிப்பிட்டு அதை விளக்கி அதை மட்டும் நம்ம தனியாக சொல்கிறோம்ல, புரியுதா உங்களுக்கு?
அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், அர்த்தம் கொடுக்கணும். ஹாதா பைத்துனா இது வீடு, ஹாதல், ஹாதல் பைத்து, ஹாதல் பைத்துனா இந்த வீடு, ஹாதா கலமுன்னா இது பேனா, ஹாதல் கலமுன்னா இந்த பேனா, ஹாதா கித்துன்னா இந்த பூனை, ஹாதல் கித்துன்னா இந்த ஹாதா கித்துன்னா இது பூனை, ஹாதல் கித்துன்னா இந்த பூனை. புரியுதா உங்களுக்கு? அப்போது ஹாதல் அந்த அலிஃப்லாமோட இந்த ஹாதாவை நம்ம சேர்த்து உச்சரித்து சொல்லும் பொழுது, அப்படி அரபியில் நம்ம புழங்கும் பொழுது இந்த இதுன்னு சொல்லக்கூடாது, இந்த அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், அர்த்தம் கொடுக்கணும். சரி, இன்ஷால்லா பாடத்துக்குள்ளே போகலாமா?
பிஸ்மில்லாஹ் ரஹ்மானிர் ரஹீம். மின்ஹாஜுல் அரபியா என்ற கிதாபில் 10வது பாடம். ஹாதா, ஹாதானா இது, ஃபாருன் அப்படின்னா எலி, இது எலி. இப்போ பாருங்க, அந்த எலின்ற இஸ்மு, அந்த ஃபாருன்ற இஸ்மை மாரிஃபாவை மாற்றும் பொழுது ஹாதா அல் ஃபாரு அப்படின்னு வாசிக்கக்கூடாது. ஹாதல் ஃபாரு, இந்த எலி. ஹாதா ஃபாருன்னா இது எலின்னு சொல்லிட்டோம். இப்போ அந்த ஃபாருன்ற இஸ்முக்கு முன்னாடி அலிஃப்லாம் சேர்ந்து மாரிஃபாவை மாறும்போது இப்போ அந்த ஹாதா இதுன்னு சொல்லாமல் இந்த அப்படின்னு சேர்த்து நம்ம அழுத்தி என்ன செய்யணும், சொல்லணும். படித்த முன்னாடி ஹாதல் ஃபாரு, இந்த எலியாகிறது, சகீருன் சிறியது, தாலிக கித்துன், தாலிக அதுவாகிறது, கித்துன் பூனை, தாலிக்கல் கித்து அந்த பூனை, அந்த பூனையாகிறது. இதுவும் அதே மாதிரி தான், ஹாதா மாதிரி தான். தாலிக்கல் கித்து அந்த பூனை, அதை அழுத்தி சொல்லணும். அந்த பூனையாகிறது கபீருன், கபீருன்னா என்னது, பெரியது. மேலும் ஹுவ அதுவாகிறது, அதுவாகிறதுன்னு எது, அந்த பூனையை பற்றி சொல்கிறாங்க. நான் முன்னாடி சொன்னேன், ஹுவனா அவன் மட்டும் அர்த்தம் வைக்கக்கூடாது, அதுவாகிறதுன்ற அர்த்தமும் நம்ம வைக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல. அப்போது மேலும் ஹுவ அதுவாகிறது, அபியலு, அபியல்னா வெண்மையானது அப்படின்னு அர்த்தம். இந்த பூனை வெள்ளையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாலிக்க அது தாயிருன் பறவை, தாலிக்க தாயிரு அந்த பறவையாகிறது, ஒராபுன் காகமாகும், ஒராப்னா காகம். இப்போ மேலும் ஹுவ அதுவாகிறது, எதுவாகிறது, அந்த காகமாகிறது, அதுவாகிறது அஸ்வதுன் கருப்பானது. அபியெல்லாம் வெண்மையானது, அஸ்வதுன்னு என்னது கருப்பானது. ஹாதா இது தர்சுன், தர்சுன பாடமாகும். ஹாத தர்சு இந்த பாடம், சேர்த்து வாசிக்கும் போது இந்த பாடமாகிறது, ஜதீதுன் புதியது. மேலும் ஹுவ அதுவாகிறது, எதுவாகிறது, அந்த பாடமாகிறது, சஹருன் ஈஸியானது இலகுவானது, லா இல்லை, சஅபுன், சஅபுன்னு கடினமானது இல்லை.
சஹலுன்னா ஈஸியானது, சாபுன்னா கடினமானது. லா சாபுன் கடினமானது இல்லை, லான்னா இல்லை, சாபுன்னா கடினமானது, கடினமானது இல்லை. அப்போ இன்ஷா அல்லாஹ் 10வது பாடத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்திருக்கிறோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மற்ற பாடங்களோடு சந்திப்போம். எதை கேட்டோமோ அதுபடி அதை விளங்கி அதை புரிந்து வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.